ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை உடனே ஆரம்பிக்க முடியல, பயங்கர சளி. ஸோ குரல் வந்து ரொம்ப உடஞ்சி போயிருக்கு என்னால்.
அத்தியாயம் 9. ராமரின் உடல் அடக்கம் செய்யப்பட்ட பின் கார்த்திக்கின் அறிவுறுத்தலின் பேரில் கதிரேசன் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். கார்த்திக்கிடம் கூறிய பின் சக்தியின் குடும்பத்தை மறந்தே போனான் கேசவன். அவனது வேலைகள் அவனை இழுத்து கொள்ள ஆரம்பித்தது. பாட்டியும் பேத்தியும் பேசிக்கொள்ளக்கூட இல்லாமல் கண்ணீருடனே இரு நாட்களும் அமர்ந்திருந்தார்கள். தேனுதான் அன்னையிடம் வசவை வாங்கி கொண்டு அவர்களுக்கு 3 வேளையும் உணவை கொண்டு வந்து கொடுத்து இருவருக்கும் ஆறுதலாக இருந்தாள். பேத்தியை பார்க்கும்போதெல்லாம் பாட்டிக்கு உள்ளுக்குள் பயம் எழுந்தது. மகன் இறந்து ஒரு வாரம் ஆன போதும் பேரனிடமிருந்து தகவலோ வருவதற்கான அறிகுறியோ தெரியாது போக உள்ளுக்குள் கலங்கி போனார். சக்தியின் நிலையோ சொல்லில் அடங்காது இருந்தது. எங்கே தேடுவது அண்ணனை? அவனுக்கு எதுவோ கெடுதல் நடந்திருக்கிறது என்று மனம் அடித்து கூறியது. இனி தங்களின் நிலை என்ன? என்னதான் ஊர் மக்கள் ஆதரவாக இருந்தாலும் எத்தனை நாட்களுக்கு இருப்பார்கள் என்று பல கேள்விகள் மனதை துளைத்தது. அதே சமயம் எப்படியாவது அண்ணனை தேடி கண்டுபிடித்து விட வேண்டும் என்கிற எண்ணமும் வலுத்து கொண்டே இருந்தது. ராமர் இறந்து 10 நாட்கள் கடந்திருந்த நிலையில் சமையலை முடித்துவிட்டு கொல்லையில் மரநிழலில் அமர்ந்து சிந்தனையில் மூழ்கி கிடந்தவளை கலைத்தது தேனுவின் கொலுசொலி. மெல்ல நிமிர்ந்து அவளை பார்க்க சோர்வாக ஒரு புன்னகையை சிந்தியவள், என்ன பண்ற சக்தி என்றாள். தோள்களை லேசாக குலுக்கி, என்ன பண்ணுவேன், அண்ணனை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்றாள் சலிப்பாக. அவள் அருகே அமர்ந்து கொண்டவள், நானும் அதைத்தான் யோசித்தேன் சக்தி, எனக்கு உள்ளுக்குள்ள பயமாக இருக்கு, அவங்க நல்லா தானே இருப்பாங்க என்றாள் கலங்கிய குரலில். கண்ணீர் கன்னங்களை தொட்டு விடுவேனா என்று நிற்க, தெரியல தேனோ, ஒன்றும் ஆயிருக்கக்கூடாதுன்னு மனசு வேண்டிக்குது, ஆனால் என்னமோ பிரச்சனையில் இருக்கு, சிக்கியிருக்காங்கன்னு மனசு சொல்லுது என்றாள் உதட்டை அழுந்த கடித்தபடி. அவளது கைகளை அழுத்தி பிடித்து கொண்டு, நீ அப்படி சொல்லாத சக்தி, எனக்கு பயமாக இருக்கு, என் எதிர்காலமே அவங்க தான் நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், உன் வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வேண்டாம் என்றாள் கண்ணீருடன். அவளை தன்னோடு சேர்த்தணைத்து கொண்டவள், என்ன சொல்றதுன்னு தெரியல தேனு, ஒன்று நினைத்து தான் எனக்கு அண்ணனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு தோணுது, ஆனால் எப்படி? அவ்வளவு பெரிய ஊரில் எப்படி தேடுவது? அதோடு இங்கிருந்து நான் எப்படி போவேன்? ஏதாவது வழி கண்டுபிடிப்போம் சக்தி, சீக்கிரம் நாம் அவரை தேடி போயாகணும். நீ எப்படி? நான் ஏதாவது வழி சொல்லு, நான் போய் பார்த்துட்டு வரேன் தேனு. இல்லை என்று மறுப்பாக தலையசைத்தவள், இந்த முறை உன்னை தனியாக அனுப்ப நான் தயார் இல்லை, நானும் உன் கூட வரேன் என்றாள் அழுத்தமாக. அவளை நிமிர்ந்து பார்த்தவள், நாம் நினைக்கிறது நடக்காது தேனோ, நானாவது போகலாம், நீ எப்படி வருவ? அவளின் கேள்வியில் தனது சோகத்தை மறந்து, வருவேன் சக்தி, அவருக்காக எங்கே வேணாலும் வருவேன், யாரை வேணும்னாலும் எதிர்ப்பேன் என்றாள் அழுத்தமாக. அவளின் காதலை அறிந்தவளுக்கு அந்த பேச்சு புதிதாக தெரியவில்லை.
தனக்காவது துக்கத்தை காட்டிக்கொள்ள முடிகிறது. அவளது நினையோ மனதில் வைத்தே குமைந்து கொண்டிருக்க வேண்டிய கட்டாயம். இதை சரி செய்தே ஆக வேண்டும் என்கிற உறுதி எழுந்தது. இன்னும் ஒரு 10 நாள் பொறுத்து பார்ப்போம் தேனு. அது வரைக்கும் அண்ணன்கிட்ட இருந்து ஃபோனோ தகவலோ வரலைன்னா நாம் கிளம்பிடுவோம் என்றாள் உறுதியாக. 10 நாளா? அவளது கைகளை தட்டி கொடுத்து, அப்பத்தாவை பார்த்தேல, மகன் போனதுலேருந்து விட்டத்தை வெறுத்தபடியே உட்கார்ந்துருக்கு. அது மனசு ஒரு நிதானத்துக்கு வரவும் நேரம் வேணும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். அதுக்குள்ளே அண்ணன் பேசிடுச்சுன்னா நல்லது தானே என்றாள். நீ சொல்கிறதும் சரிதான் சக்தி, நானும் கடவுள்கிட்ட வேண்டுகிறேன் அவர் சீக்கிரம் வரணும்னு என்று கூறி கண்களை துடைத்து கொண்டு எழுந்தாள். நிச்சயம் அந்த கடவுள் நமக்கு பதில் சொல்லணும் தேனு என்று கூறிக்கொண்டே வீட்டினுள் நுழைந்தாள். சமையலறை வாசலில் அமர்ந்திருந்த அப்பத்தாவின் பார்வை விட்டத்தை நோக்கியபடியே இருந்தது. இருவரும் அவரையே சற்று நேரம் பார்த்து கொண்டிருக்க சக்தி மெல்ல அப்பத்தா என்று அழைத்தாள். அதில் நிதானத்திற்கு வந்தவர், ராமு வந்துட்டானா சக்தி, சாப்பாடு எடுத்து வைக்கவா என்று கேட்டுக்கொண்டே எழுந்தார். அதில் இருவரும் அதிர்ந்து நிற்க அவரும் தான் கேட்டதின் அர்த்தத்தை உணர்ந்து அப்படியே நின்று விட்டார். மூவரின் கண்களிலும் கண்ணீர் தானாக வழிய ஆரம்பித்தது. புள்ளைய பார்க்க போறேன்னு சொன்னவன் இங்கே ஆத்தா காத்துக்கிட்டு இருப்பான்னு நினைக்காம ஒரே அடியாக போய் சேர்ந்துட்டானே என்று அப்படியே மடங்கி அமர்ந்து அழ ஆரம்பித்தார். அவரை சமாதானப்படுத்திய போதும் அவர்களுக்கும் துக்கம் தொண்டையை அடைக்கத்தான் செய்தது. சென்னையில் மினிஸ்டர் தங்கபாண்டியன் முன்பு அமர்ந்திருந்தான் கேசவன். அவனது முகம் இறுகி கிடந்தது. மினிஸ்டரின் ஆட்கள் அவன் முன்பு பவ்யமாக நின்றிருந்தனர். அவனை அரை மணி நேரம் காக்க வைத்த பின்பே வந்தமர்ந்தார் அமைச்சர். என்ன கேசவா, உன் ராஜ்யத்தில் என்னென்னவோ நடக்குது என்றார் நக்கலாக. அவன் எதுவும் பேசாமல் சுற்றிலும் நின்றிருந்த ஆட்களை பார்க்கவும் அடுத்த நிமிடம் அனைவரும் அங்கிருந்து ஓடியிருந்தனர். சொல்லு கேசவா, அந்த டாக்குமெண்ட் என்னாச்சு? உடனே எடுத்துடுவேன்னு சொன்ன, இதுவரை கிடைக்கலையா என்றார். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா? எனக்கு எதிராக கருணாவை திருப்புகிற மாதிரி இருக்கே என்றான் நெற்றியை சுருக்கியபடி. அவனிடமிருந்து நேரடியாக அந்த கேள்வியை எதிர்பார்க்காதவர், என்ன அப்படி சொல்கிற கேசவா? உன்னை வளர்த்து விட்ட நானே உனக்கு எதிராக ஆளை கொண்டு வருவேனா? நான் கேள்விப்படுறதெல்லாம் சரியா இல்லை அமைச்சரே. இந்த கேசவன் என்னைக்கும் நன்றி மறக்க மாட்டான், அதே சமயம் துரோகத்தையும் மறக்க மாட்டான். அவனது பேச்சில் தெரிந்த உஷ்ணத்தை உணர்ந்தவர், அதை விடு, லிங்கங்கள் எல்லாம் உன் கையில் தானே இருக்குது? என்கிட்ட தான் இருக்குது. உங்கள் ஆட்டத்தை கலைக்க குறுக்க ஒருத்தன் வரான் என்றான் சிரிப்புடன். கேள்விப்பட்டேன், ஆதிகேசவன் கிட்ட தெரியாமல் கையை வச்சிட்டான் போலையே என்றார் மெல்லிய சிரிப்புடன். சரி, லிங்கங்கள் எப்போ எங்கே போகணும்னு பக்காவாக தகவல் வேணும். அதை எப்படி செய்யணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன் என்றான் அழுத்தமாக. நிச்சயமா கேசவா, உனக்கு சரியான நேரத்தில் தகவல் வரும். அதுவரை கவனமாயிரு. சட்டென்று எழுந்து கொண்டவன், கருணாவை என் விஷயத்தில் நுழைக்காமல் இருங்க அமைச்சரே. என் பேச்சையும் மீறி அவன் என் விஷயத்தில் குறுக்கிட்டால் நடக்கிறது என் பொறுப்பில்லை என்று கூறிவிட்டு விறுவிறுவென்று அங்கிருந்து சென்றான். அவன் சென்றதும் முகம் இறுக சற்று நேரம் அமர்ந்திருந்தவர் அலைபேசி எடுத்து கருணாகரனை அழைத்தார்.
சொல்லுங்க குரு. கேசவன் வந்துட்டு போனான். என்ன சொல்கிறான்? நீ அவன் விவகாரத்தில் மூக்கை நுழைக்க நான் தான் காரணம்னு சொல்கிறான். சற்று நேர அமைதிக்கு பிறகு அந்த பக்கம் வெடிச்சிரிப்பு எழ, கண்டுபிடிச்சிட்டானா? அவனை அழிக்கிறது சிரமமான காரியம்தான் என்றான் அடங்காத சிரிப்புடன். அவனை சாதாரணமாக எடை போடாத கருணா, கொஞ்சம் கவனம் சிதறினாலும் நம்மளை போட்டு தள்ளிடுவான். தெரியும் குரு, நான் பார்த்துக்கிறேன். அந்த லிங்க ப்ராஜெக்டில் எனக்கு ஒரு காட்டு காட்டிட்டான். என்ன அதில் நான் தான் இருக்கேன்னு அவன் கண்டுபிடிக்காதவரை எனக்கு நல்லது. என்னையும் மோப்பம் பிடிக்கல. ஆனால் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவனை அவ்வளவு சீக்கிரம் தூக்கணும். செஞ்சிடலாம் குரு. அதற்கான துருப்புச்சீட்டு எதுவும் கிடைக்குமான்னு தான் தேடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு லிங்கமோ கேசவனோ முக்கியம் இல்லை. அவன்கிட்ட இருக்கிற அந்த டாக்குமெண்ட்ஸ், அது அவன்கிட்ட இருக்கிறது எல்லோருக்கும் கெடுதல். ஆனால் அது தொலைஞ்சு போனால் தான் கதை சொல்லிக்கிட்டு இருக்கான். குரு, கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கொண்டு வரேன். அவனோட ஒவ்வொரு நடவடிக்கையும் எங்கள் ஆட்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவ்வளவு சாதாரணமாக அவனை எடை போடாத கருணா. நீ கண்காணிக்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். உன்னை வச்சே உன்னை முடிக்க அவன் ஏற்பாடு பண்ணுவான். கவனமாயிரு. சரி குரு என்றவனுக்கு அவர் கேசவன் புகழ் பாடியதில் அத்தனை எரிச்சல். ஃபோனை அணைத்து தூக்கி எறிந்தான். அதே சமயம் காரில் இருந்தபடி அவர்கள் பேசிய அத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் கேசவனும் கார்த்தியும்.